நிறைவு செய்து விண்ணுலகை நோக்கின பயணம் இன்று தொடங்கியுள்ளார். அவருடைய இறைவனை நோக்கின பயணம் எந்த தடங்கலும் இல்லாமல் அமைய வேண்டும் அவருக்கு ஆசை கூறிக்கொண்டு அவருடைய ஆத்மா சாந்தியோடு பிரார்த்தித்துக் கொண்டு ரெண்டு விடயங்கள் உங்களுக்கு. ஒரு இறந்த வீட்டுக்கு போனால் உரிமைக்கார துடக்க தவிர மற்றவர்களுக்கு 4 விடயத்துக்கு 30 நாள் துடக்கு. வாய்க்கரிசி போட்டு அரைப்பண்ண வச்சால் வீட்டுல படுத்துறங்கினா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா 4 விடயத்துக்கு 30 நாள் துடக்கு. வாய்க்கரிசி போட்டு அரைப்பண்ண வச்சால் வீட்டுல படுத்துறங்கினா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா இந்த 4 விடயத்துக்கு 30 நாள் துடக்கு. வாய்க்கரிசி போட்டு அரைப்பண்ண வைக்கிற 2 விடயத்தையும் கவனம் செலுத்தணும். தாய் தகப்பன் உள்ளவர்கள் செய்யக்கூடாது. தாய்க்கு அல்ல தகப்பனார் முதல் வாய்க்கரிசி அரைப்பண்ண வைக்கிற 2 விடயத்தையும் செய்தால்தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம். அது அம்மா சரி அப்பா சரி ஒருத்தருக்கும் செய்யக்கூடாது. தாய்க்கு அல்ல தகப்பனாருக்கு பாய்க்கரி அரைப்பண்ண 2 விடயம் தாய்க்கு அல்ல தகப்பனார் செய்தால் தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம். அது ஒன்று கணவனுள்ள மனைவி இவைகளும் இந்த 2 விடயத்தையும் தவிர்த்துக் கொள்ள நல்லது. இன்னொருத்தருக்கு விபூதி விடயம் விபூதி பூசுற இன்றைக்கு பாருங்க, இறந்தவர் பூசப்படுறது கடமை செய்யற பூசினா விடையில அப்ப பூசா முடியாது. அப்ப இன்றைக்கு நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், நாங்கள் விபூதி பூசலாம் என்றது. சில பேர் தொடக்கம் விபூதி பூசா அப்படின்னா அது தவறு. எல்லாரும் எல்லா தொடக்கம் விபூதி பூசலாம். பூசக்கூடாதுன்றா குழந்தை கிடைச்ச தாயின் சிசுவும் 30 நாள் பூசுறையில மாத விளக்குவார் பெண்கள் 4 நாள் இரவு கடந்து 5ஆம் நாள் தோஞ்சி ஊற்றி விபூசி கோயிலுக்கு போகலாம். மாத விளக்குகார் சில பேர் 5 நாள் 10 நாள் கோயிலுக்கு போவாங்க. அது சொல்றது உடம்பு உபாதை. அப்ப குற்றம் 5 நாள் தான். 4 இரவு தாண்டினால் 5ஆம் நாள் தோஞ்சி குடிச்சு விபூசி கோயிலுக்கு போகலாம். மையம் இன்றைக்கு பாக்குறீங்க, அதாவது பொடி பாக்குறீங்க, பொடி தகனத்து போனா இன்றைக்கே கோயிலுக்கு போகலாம். சில பேர் என்ன இதை சொன்னா எனக்கு வந்து பேசவும் தெரியல, இந்த ஐயா செத்த விட்டு போட்டு கோயிலுக்கு போகலாம். அது அந்த நாள் தொட்டு இருக்கிறது உங்களுக்கு சொல்லித்தர ஒரு ஆட்கள் இல்லை. நீங்கள் பேக்கரி போய் அர்ப்பணம் வச்சுட்டு கோயிலுக்கு போறீங்க, அது 31 நாள் தொடக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும் மூன்றாம் நாள் கோயில்ல போய் நிற்கிறீங்க. ஆனால் நீங்கள் பொடி பார்த்து பொடி தகனத்து போனால் கோயிலுக்கு போக பயப்படுறீங்க. அப்ப ரெண்டு மாறாட்டமா செய்றீங்க. அப்ப பொடி தகனத்து போனால் கோயிலுக்கு போகலாம், குற்றம் இல்லை, நல்ல அறிஞர் பண்ணலாம். நேற்று முந்த நாள் பார்த்தா போகக்கூடாது. அதுக்காகத்தான் பொடி எடுக்கிறேன்னு எல்லாரும் வார நோக்கம் அந்த நாள் தொட்டு வீட்டுக்காரர் உண்டு பெருமைப்படுத்தும் முகமாக. இன்னொன்று, நாங்கள் பொடி எடுக்கிற அன்று வந்தால் நாங்கள் பழமையான காரியங்களை செய்தால் நல்ல காரியங்களை போகலாம், கோயிலுக்கு போகலாம். இப்படி இதுக்காக அந்த நாள் தொட்டு இந்த பொடி எடுக்கிற வாரத்துல நோக்கம். மற்ற நாங்கள் சில இடங்களில் இந்த பொடி எடுத்துக்கொண்டு எடுத்து அதாவது தூக்கி கொண்டு போறது பெட்டியால பந்தலுக்கு இடிக்கணும். அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. கோயிலில் நாங்கள் எப்படி சாமி காவரும் அது போன்று அலுங்காம குலுங்காம கொண்டே சேர்ப்போம். பந்தல்ல இருக்கிற தோரணத்தை அறுக்கிறே தவிர பந்தலுக்கு பெட்டியால் இடிக்கக்கூடாது. அது சில இடத்துல செய்யணும், இங்கே இன்னொரு சில இடத்துல அதை செய்யணும், அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. நாங்கள் மற்றது வந்து கோயில்ல பாருங்க, எத்தனை இடத்துல சாமி எடுத்தது வச்சு தூக்கி தூக்கி வைக்கும் பொழுது வெள்ளை விரிச்சு தான் வைப்பார். அவருக்குரிய கௌரவம், இறைவனுக்கு ஒரு கௌரவம். அதே மாதிரி தான் இவைகளுக்கு அவைகளுக்கு கொடுக்க கௌரவம். நாங்கள் வெள்ளையெல்லாம் அவையில வச்சு வச்சு வைப்போம். அது போன்று அங்க நாங்கள் விறகுல வைக்க வெள்ளியோட கொண்டு போய் வச்சு அவைகளுக்கு ஒரு கௌரவமா வச்சு அவருக்கு. மற்றது அந்த மாலை அங்க கொண்டு விறகுல வைக்க முடியும். சில பேர் இந்த மாலையை கலட்டியெல்லாம் எறியின. அது மாலை கலட்டி எறிகிற நோக்கம் சரியான முறையில தகனம் செய்தி விடான்னு தான் கலட்டி எறிகிறது. அது ஒரு முறை மாதிரி இப்ப அமைஞ்சிட்டு நாங்கள் எரிக்கலாம் என்றாலும் அது தூக்கி, அதாவது ஒரு மாலை என்றால் விடுவோம், எரிக்க கடினம் என்றால் மாலையை கட்டி போடுங்கோ. ஆனா ஒரு மாலையில அவையில கொடுத்து அவையில போட்டு அவையில மரியாதை, அவைகளுக்குரிய மரியாதை அதுல செய்து நீங்கள் அதை போயிடுங்கோ. மற்ற நான் பல இடத்துல போயிருக்கேன். உண்மையாவே இந்த பாட்டுக்கு இந்த பொச்சுண்ட பாடெல்லாம் பாடுறதுக்கு ஆட்கள் இருக்கு. அவ காசு கொடுத்து போட்டு இன்றைக்கு பார்த்தா உண்மையாக எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன இப்படி இடங்கள்லாம் இப்ப அரிதாக அதுதான் போய் கொண்டிருக்கு. இந்த பாட்டு படிக்க ஒரு முன்வரையினவில்லை. இங்க பார்த்தா ரெண்டு மூணு நாலஞ்சு பேர் பாட்டு படிக்க மேல சந்தோஷமா இருக்கு. ஏனென்றா இதெல்லாம் காசு கொடுத்து இப்ப பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு செயற்பாடு. எங்கட சமயம் அவ்வளவு மருவி கொண்டு போகுது. அப்ப அதில் உண்மையாவே எனக்கு இன்றைய பார்க்க சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு குரு வந்து செய்தால் ஒரு மனநிறைவு அவருக்கும் இருக்கும், நல்லதோ கெட்டதோ. நல்ல அதாவது அபரக்கிரியை பூர்வக்கிரியோ அதை செய்கிறது எங்களுக்கு மனநிறைவு இருக்கும். நான் எனக்கு பார்க்க எனக்கு சந்தோஷமா இருந்தது அந்த விடயங்கள். அப்ப இந்த பாட்டுகள் விஷயம் நீங்களும் மற்ற தலைமுறை நாங்கள் வழிநடத்தி கொண்டு போகணும். இந்த எங்களோட சமயம் எவ்வளோ விஷயங்கள் இப்படியான இதுகள் பின்னுக்கு தாங்கி கொண்டு போகுது. இன்றைய பாருங்க, நாங்கள் அவை வெள்ளையில கிடத்தி வாங்கு வச்சு அதுக்கு மேல ஒரு வெள்ளை, அதுக்கு மேல வந்தாங்க, அதுக்கு மேல வெள்ளை. அப்ப இப்ப அதாவது நாங்கள் இந்த ஸ்டாண்டில் வைக்கிறத தவிர்த்துக் கொள்வோம் கூடிய அளவுக்கு. ஏன்னா நாங்கள் குருமாருக்கெல்லாம் போய் கீழே வச்சு தான் செய்யறோம். அதான் அதுக்குரிய முறை. கீழே அல்லது போனா ஒரு வாங்கு இந்த ஸ்டாண்டில் தவிர்த்துக் கொள்ளுங்கோ தயவு செய்து. இந்த அவியலுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய கௌரவம். மற்ற இந்த பேக்கரி வரப்பட்டு வைக்கிற விடயங்கள் எல்லாம் நாங்கள் அங்க அஞ்சு பேர், அங்க அஞ்சு பேர், அங்க 10 பேர் என்று அப்படி கவலைப்பட்டு இங்கே வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் கவலைப்படுது. ஏன்னா இது உரிமைக்காரர் தான் செய்யறது. இது பெருமைக்கு செய்யற விடயம் இல்லை. அந்த அபரக்கிரியெல்லாம் பெருமைக்கு செய்யறது அல்ல, உரிமைக்காரர் மாத்திரம் செய்யற. அப்ப நீங்கள் ஆட்கள் குறையத்தான் எங்களுக்கு இந்த அரப்பண்ண வைக்கிற வாக்கு கொண்டு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உரிமைக்காரர் மாத்திரம் செய்யுது. இதுகளை கவனம் செலுத்தி சிறியவர்கள் பெரியவர்கள் நீங்கள்லாம் வழி நடத்தும் அன்பினோடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அந்த அம்மாவுடைய ஆத்மா சேர்ந்து இறைவனை பிரார்த்தித்துக் கொள்றேன். நன்றி. வாங்க, கடமைக்காரர்.